வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல். இந்த தேர்தலில் ரொம்ப பெக்யூலியரா பல முக்கியமான விஷயங்கள் நடந்தது. குறிப்பாக தேர்தல் புறக்கணிப்புல இருக்கக்கூடிய இயக்கங்கள் இன்னைக்கு வந்து ஓட்டு அரசியல்ல பெரிதாக மக்களுக்கு வந்து பெரிதளவு நன்மையெல்லாம் செஞ்சிட முடியாது. இந்த ஓட்டு பாலிடிக்ஸ் அப்படின்றதே ஒரு டிராமா தான். எல்லா கட்சிகளுக்குள்ளேயும் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். இவங்க கான்ட்ராக்ட் எடுத்தா அவங்களுக்கு தெரியும், இவங்க ஆட்சியில் அவங்க கான்ட்ராக்ட் எடுப்பாங்க, மாத்தி மாத்தி எல்லாரும் பணம் சம்பாதிச்சுப்பாங்க. இதுல மக்களுக்கான உண்மையான நலன் அப்படின்றது இதுல இருக்காது. அந்த நலன்றது ரொம்ப ரொம்ப கம்மி தான் அப்படின்னு தேர்தல் அரசியலையே புறக்கணிக்கக்கூடிய பல்வேறு இயக்கங்கள் வந்து இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் பாஜக வீட்டுக்கு அனுப்பணும், பாஜக தொடரக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு அதெல்லாம் தாண்டி ஒரு பெரிய ஆபத்து சூழ்ந்திருக்கு, ஒரு பெரிய டேஞ்சர்ல நம்ம இருக்கோம். ஸோ எல்லாருமே ஓட் போடுங்க, ஓட் போட்டு பாஜகவை வீட்டுக்கு அனுப்புங்கன்னு தேர்தல் புறக்கணிப்பை செய்யக்கூடிய இயக்கங்களே வந்து இந்த தேர்தலில் அந்த க பரப்புரை வந்து தொடர்ச்சியாக மேற்கொண்டு இருந்தாங்க. இந்த காலகட்டத்துல பாஜக ஒரு நார்மலான ஒரு கட்சி தான், பாஜக ஒன் அனதர் பார்ட்டி தான். பாஜகவால ஒரு பெரிய அச்சுறுத்தல்னு சொல்றது, அவங்க அந்த அரசியலமைப்பு சட்டத்தை மாத்திருவாங்கன்னு சொல்றதெல்லாம் பெரிய ஹம்பக், அது உண்மையான விஷயம்லாம் கிடையாது. எதிர்கட்சிகள் வந்து ஊதி பெருசாக்குறாங்க. பத்திரிகையாளர் மணி உட்பட பல்வேறு நபர்கள் அல்லது பாஜகவுக்காக வேலை செய்யக்கூடிய நபர்கள் பலரும் நார்மலைஸ் பண்ணக்கூடிய வேலையை தொடர்ச்சியாக சமூகத்தை செஞ்சுட்டே இருக்காங்க. சமீபத்தில் நடந்த ஒரு இரண்டு நிகழ்வை வைத்து அவர்கள் தமிழ்நாட்டை என்னவாக மாற்ற முயற்சிக்கிறார்கள், தமிழ்நாடு இன்னைக்கு எப்படிப்பட்ட ஒரு மாநிலமாக இருக்கு, அவர்கள் தமிழ்நாட்டை என்னவாக மாற்ற முயற்சிக்கிறார்கள் அப்படின்றத அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். தமிழ்நாட்டுல பாஜக நாற்பது நாற்பது இடங்கள் வந்து தோர்த்து போயிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு இடத்துல கூட ஜெயிக்க முடியல. பதினாலு, பத்தொன்பது, இருபத்தி நாலுன்னு தொடர்ச்சியாக தமிழ்நாட்டுல பாஜகவுக்கு இடம் கிடையாது. இன்னைக்கு மட்டும் கிடையாது, என்னைக்குமே தமிழ்நாட்டுல பாஜகவுக்கு இடம் கிடையாதுன்றதை மீண்டும் ஒரு முறை அழுத்தம் திருத்தமாக தமிழ்நாடு பாஜகவுக்கு பாடம் கற்பிச்சிருக்காங்க. அண்ட் இங்க இருக்கக்கூடிய திராவிடியன் ஐடியாலஜி, பெரியாரினுடைய கருத்துக்கள், இடதுசாரி இயக்கங்களினுடைய உழைப்பு, அம்பேத்கர் இயக்கங்களுடைய உழைப்புன்னு இப்படி பலதரப்பட்ட இயக்கங்களினுடைய உழைப்பும் கட்சிகளினுடைய உழைப்பும் தான் பாஜகவை இங்க வளர விடாமல் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருக்கு. நடுவில் வந்து குறுக்கால பல பேர் பல வழிகள்ல எப்படியாவது பாஜக இங்க கொண்டு வரணும்னு முயற்சித்தாலும் ஊழல் அப்படின்ற பேர்ல, அல்லது வந்து திராவிட எதிர்ப்புன்ற பேர்ல, கம்யூனிச எதிர்ப்புன்ற பேர்ல, பெரியாரை எதிர்க்கிறோன்ற பேர்ல, இப்படி என்ன முகமுடியில தமிழ்நாட்டுக்குள்ள பாஜகவை உள்ள நுழைக்க முயற்சித்தாலும் தமிழ்நாடு அதற்கேற்ற மாநிலம் கிடையாதுன்றதை தமிழக வாக்காளர்கள் தொடர்ச்சியாக நிரூபணம் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதனால தமிழ்நாடு ஒரு சேஃபான ஸ்பேஸ்ல தமிழ்நாடு இருக்கு. இன்னைக்கு மற்ற மாநிலங்கள் எப்படி இருக்கு? உதாரணத்துக்கு ஒரு இரண்டு சம்பவத்தை எடுத்துக்கலாம். சமீபத்தில் நடந்த சம்பவம், யூஸ்வலாவே இன்னைக்கு எந்த ஒரு ஃபங்க்ஷன் நடந்தாலும் சரி, அது இந்து ஃபெஸ்டிவலா இருந்தாலும் சரி, முஸ்லிம் ஃபெஸ்டிவலா இருந்தாலும் சரி, அதுல ஒரு பிரச்சனையை கிளப்புறது அப்படின்றதே ஃப்ரிஞ்ச் எலமெண்ட்ஸ், இந்துத்துவ அமைப்புகள், இயக்கங்களினுடைய வேலைகளாக தொடர்ச்சியா இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ரம்ஜான் டைம்னா இந்த இடத்துல பிரச்சனை பண்றது, ராமநவமி ஊர்வலம் போறாங்கன்னா அங்க பிரச்சனை பண்றது, ஏதாவது ஒரு ஊர்வலம் போறாங்கன்னா அங்க பிரச்சனை பண்றது, தொடர்ச்சியாக இஸ்லாமியர்களுடைய வாழ்விடங்களை குறிவைத்து அங்க பிரச்சனை பண்ற சம்பவம் அப்படின்றது இந்தியா முழுக்க நடந்துட்டு இருக்கிறத பாக்குறோம். அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் தெலுங்கானால வந்து நடந்திருக்கு. தெலுங்கானால பக்ரீத் செலிப்ரேஷனை கொண்டாடுறதுக்கு அங்க இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் வந்து ஆயத்தமா வராங்க. அந்த இடத்துல இந்துத்துவ இயக்கங்கள் அமைப்பு வந்து போய் பிரச்சனை பண்றாங்க. இங்க பிரச்சனை பண்ணி அங்க ஒரே கைகலப்பா வருது, தாக்குதல் நடக்குது, இஸ்லாமியர்கள் மேல தாக்குதல் நடக்குது, அவங்களும் ரிட்டாலியேட் பண்றாங்க. இப்படிப்பட்ட சம்பவம் நடந்துட்டு இருக்கு. அங்க வந்து பாதிக்கப்படுற மக்கள், அவர் வந்து இஸ்லாமியர் ஒருத்தர் பாதிக்கப்படுறாரு, தாக்குதல் அப்படின்றது அவங்க மீது நடத்தப்படுது. அந்த இஸ்லாமியரை வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்க. அந்த ஹாஸ்பிட்டல்ல இந்த மாதிரி ஒரு இஷ்யூ நடக்குது. ஹாஸ்பிட்டல்ல பேஷண்ட்ஸ்லாம் வரும்போது உடனடியாக அந்த மருத்துவமனை நிர்வாகம் ஆக்ஷன் எடுக்கிறாங்க. உடனடியாக வர்ற கலவரத்தால பாதிக்கப்பட்டு வரக்கூடிய பேஷண்ட்ஸை பாக்குறாங்க, அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. அந்த இடத்துல அந்த ஹாஸ்பிட்டல்ல சூழ்ந்துட்டு இந்துத்துவ அமைப்பு ஒண்ணு அந்த ஹாஸ்பிட்டலே தாக்குதல் நடத்திருக்காங்க. அந்த ஹாஸ்பிட்டல் மீது அந்த டாக்டரு, அந்த டாக்டரினுடைய வாகனம், அங்க இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல் ஊழியர் ஒருத்தர் அவர் தாக்கப்பட்டிருக்காரு. அதாவது ஒரு இஸ்லாமியருக்கு நீ எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம்? அந்த டாக்டர் வந்து ஒரு ஹிந்து, ஒரு பேர் வந்து நவீன். அவர் வந்து வெளியே அவ்வளவு வந்து பேசுறாரு. பேஷண்ட் வராங்க, அந்த பேஷண்ட் வந்து நாங்க ட்ரீட் பண்றோம், அதுக்கு வந்து நீங்க மேல எப்படி நீங்க தாக்குதல் நடத்தலாம், எப்படி நீங்க பண்ணலாம், அவருடைய காரெல்லாம் அடிச்சு உடைச்சு சேதம் பண்ணியிருக்காங்க. முழுமையாக ஒரு பெரிய கும்பல் ஒண்ணு சேர்ந்து அந்த ஹாஸ்பிட்டலை முழுக்க முழுக்க அடிச்சு காலி பண்ணியிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய முஸ்லிம்க்கு நீ எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம், அதுவும் பிரச்சனை பண்ணியிருக்கோம். பிரச்சனை பண்ணி அவன் ஹாஸ்பிட்டலுக்கு வரான், அவனை நீ எப்படி நீ ட்ரீட்மெண்ட் கொடுக்கலான்றதான் அவங்களுடைய கோவம். இது வந்து தெலுங்கானால இன்னைக்கு பாஜக கிட்டத்தட்ட எட்டு இடங்கள்ல ஜெயிச்சிருக்காங்க. நாடாளுமன்ற தொகுதிகள் எட்டு இடங்களை வந்து பாஜக கைப்பற்றி இருக்கு. பாஜகவுக்கு ஒரு கன்சிடரபிளான பிரசன்ஸ் வந்து அந்த மாநிலத்துல இருக்கு. அந்த மாநிலத்துல இருக்கக்கூடிய ஒரு சாதாரண அமைப்பு, அது வந்து பாஜக கட்சி கூட கிடையாது. அந்த பாஜக டிஸ்ட்ரிக்ட் பிரசிடென்ட்டும் இந்த வழக்குல வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. அங்க இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த பிரச்சனை கையில் எடுத்து இன்னைக்கு பக்ரீத் நடக்குது, பக்ரீத்துக்கு முன்னாடி ஒரு பிரச்சனையை கிளப்பி ஒரு ஆஹ் பூதாகரமாக்கி அதை ட்ரீட் பண்ணக்கூடிய ஹாஸ்பிட்டல், அந்த ஹாஸ்பிட்டலினுடைய ஓனர், அந்த ஹாஸ்பிட்டல் இருக்கக்கூடிய சீஃப் டாக்டர் எல்லாரையும் அடிச்சிருக்காங்க. வீடியோலாம் ரிலீஸ் ஆயிருக்கு. அப்படியே அவ்வளவு பேர் சூழ்ந்து நின்று அந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து தாக்குறாங்க. நடந்தது ஹாஸ்பிட்டலினுடைய வேலை அப்படின்றது வர நோயாளிகளை ட்ரீட் பண்றது தான் ஹாஸ்பிட்டலினுடைய வேலை. ஒரு டாக்டருடைய வேலையும் அதுதான். இன்னைக்கு டாக்டர்ஸ் மேல நடக்கக்கூடிய வன்முறை அப்படின்றத நம்ம பல இடத்துல பார்த்துட்டே இருக்கோம். ஏதாவது ஒரு நோயாளி மரணம் அடைஞ்சிட்டா அந்த குடும்ப உறுப்பினர்களை அவங்களை தாக்குறது, இந்த மாதிரியான சம்பவங்கள் ஆல்ரெடி இந்தியாவில டாக்டர்ஸினுடைய என்வாயன்மெண்ட் சேஃபா இருக்கான்னு கேட்டீங்கன்னா அதுவே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. அப்படி இருக்கிற சூழல்ல வந்திருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, பிரச்சனைனால நிறைய பேர் ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. அதை ட்ரீட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய டாக்டர், அந்த டாக்டர் டாக்டருடைய வாகனம் எல்லாம் அடிச்சு நொறுக்கப்பட்டிருக்கு, சேதப்படுத்தப்பட்டிருக்கு. அந்த ஹாஸ்பிட்டலை சுத்தி அவ்வளவு பேர் அடிக்கிறாங்க. இது வந்து தெலுங்கானால நடந்துட்டு இருக்கு. பாஜக கன்சிடரபிளான பிரசன்ஸ் இருக்கு. இது சவுத் இந்தியன் ஸ்டேட்ல நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு பெங்களூர்ல நம்ம பார்த்தோம் என்னென்ன பிரச்சனைகள் நடந்தது, ஹிஜாபை முன்வைத்து எவ்வளவு பிரச்சனைகள் நடந்தது நம்ம பார்த்தோம். ஒரு மாணவி ஸ்கூலுக்கு போட்டு போறாங்க, நாலு மாணவி, அது அவங்களுடைய உரிமைன்னு அவங்க நினைக்கிறாங்க. எங்களுக்கு இப்படிதான் சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கு, நாங்கள் அதை போடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம ஸ்கூல் படிக்கும்போது எல்லாரும் ஸ்கூல் காலேஜஸ்லாம் கடந்து தான் வந்திருக்கோம். நம்ம கூட படிக்கக்கூடிய சக மாணவிகள் இதெல்லாம் போட்டு வர்றது அப்படின்றது ரொம்ப சர்வசாதாரணமான நிகழ்வு. எல்லாம் கிளாஸ் ரூம்குள்ளலாம் யாரும் போட்டுலாம் உட்காந்துலாம் இருக்க போறது கிடையாது. ஃபுல்லா அப்படி இருந்தா கூட ஓவர் the head தான் கவர் பண்ணியிருப்பாங்களே தவிர்த்து ஃபுல்லா தங்களை கவர் பண்ணிட்டு இருக்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறதே கிடையாது. அதை அவ்வளவு பெரிய விஷயமாக்கி பேச பொருளாக்கி அதனால வந்து கிட்டத்தட்ட அங்க எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவிகளுடைய எண்ணிக்கை குறைஞ்சு போச்சு. அந்த மாணவிகள் ஸ்கூல் போறது அப்படின்றதே இன்னைக்கு மைனாரிட்டிஸ் மத்தியில, இன்னைக்கு ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்கள் மத்தியில அவ்வளவு கம்மியாக தான் இருக்கு. அங்கிருந்து பெண்கள் வந்து படிச்சு மேல வர்றது அப்படின்றதுக்கு கவர்மெண்ட்ஸ் பல்வேறு ஸ்கீம்ஸை கொண்டு வராங்க. அதன் வழியாக அவங்களுக்கு வந்து கல்வியை கொடுக்குறாங்க, அவங்கள வந்து எம்பவர் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற சூழல்ல ஒரு மத சாயலை பூசி அவர்களை முடக்கக்கூடிய வேலையை வலதுசாரி அமைப்பு செய்ததை நம்ம பார்த்தோம். இது பெங்களூர்ல நடந்துச்சு. இன்னைக்கு தெலுங்கானால இப்படிப்பட்ட சம்பவம். ஒரு கோயில் திருவிழா அப்படின்னா அங்க வந்து இஸ்லாமியர்கள் விற்கக்கூடாது, எதையும் பொருட்களை விற்கக்கூடாது, அவங்க மேல வந்து அவங்க வந்து எக்கனாமிக் ஜிஹாத் பண்ணணும், அவங்கள பொருளாதார ரீதியாக அவர்களை முடக்கணும்னு சொல்லி அப்படிப்பட்ட சம்பவம். இப்படி பல சம்பவங்கள் நடந்திருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் இன்னொரு முக்கியமான சம்பவம் அப்படின்றது குஜராத் மாநிலத்தில் நடந்திருக்கு. குஜராத் மாநிலத்தை சொல்லவே வேணாம், கிட்டத்தட்ட பாஜகவினுடைய கோட்டை அதுதான். பாஜகவினுடைய தகர்க்க முடியாத எஃகு கோட்டை நாங்க தான் அப்படின்னு சொல்லி அவங்க உட்கார்ந்துருக்கக்கூடிய ஒரு மாநிலம். அங்க கூட ஒரு காங்கிரசினுடைய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் வந்துட்டாரு. அங்க பிரீச் பண்ணி ஒரு லேடி ஒருத்தவங்க வந்துட்டாங்க. அந்த மாநிலத்துல ஒரு செய்தி வந்ததை பார்க்க முடிந்தது. ஒரு இஸ்லாமியருக்கு வீடு ஒதுக்கியிருக்காங்க. அதாவது கவர்மெண்டினுடைய ஸ்கீம், அங்க இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்காக அங்க அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்டினுடைய ஸ்கீம். அந்த ஸ்கீம் படி அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வீடு அலாட் பண்றாங்க. அந்த வீடு அலாட் பண்ணதுல ஒரு இஸ்லாமியருக்கான வீடு வந்துருச்சாம். இதற்காக அங்க இருக்கக்கூடிய மொத்த மக்களும் சேர்ந்து போராட்டம் பண்றாங்க. இது வந்து பாஜக ஒரு கட்சி வந்து போராட்டம் பண்ணுது அல்லது இந்துத்துவ அமைப்புகள் வந்து போராட்டம் பண்றாங்க, இஸ்லாமியர்கள் எதிராக பண்றாங்கன்றது கிடையாது. இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்கள், சக மக்கள் கூட இருக்கக்கூடிய இவங்க ஏழையா இருக்காங்கன்னா ஆப்வியஸா அங்க வீடு கிடைச்சிருக்கவங்க ஏழையா தான் இருக்கணும். அவங்க வந்து போராட்டம் பண்றாங்க. எப்படி வீடு கொடுக்கலாம், இந்த ஏரியால எப்படி எங்களுக்கு வீடு கொடுக்கலாம், அவங்களுக்கு எப்படி வீடு கொடுக்கலாம், அதை நாங்கள் ஒத்துக்க மாட்டோம், இது வந்து ஹிந்துஸ்க்கு ஒதுக்கப்பட்ட இடம், இந்த இடத்துல எப்படி நீங்க இஸ்லாமியருக்கு வீடு கொடுக்கலாம்னு சொல்லி அவங்க வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இதெல்லாம் நம்ம வந்து இந்தியாவில தான் இருக்கோமா, இது என்ன நடந்துட்டு இருக்கு நம்மளை சுத்தி, எப்போ இதெல்லாம் மாறுனுச்சு, எந்த காலகட்டத்துல இதெல்லாம் இவ்வளவு மோசமாக மாறிட்டே வருது, இவ்வளவு ஒரு ரெஸ்ட்லெஸ்னஸ், ஒரு அட்ஜஸ்ட் பண்ற குவாலிட்டியா நம்ம கிட்ட கிடையாது, மதச்சார்பின்மை அப்படின்ற ஒன்னே கிடையாது, ஒரு கோ எக்ஸிஸ்டே ஆக முடியாது. இன்னைக்கு ஒரு மாற்று மதத்தினர் கூடயோ அல்லது மாற்று சாதியில இருக்கக்கூடியோ கோ எக்ஸிஸ்டே ஆக முடியாது அப்படின்ற நிலைமையில நம்ம இன்னைக்கு இருக்கோமா அப்படின்ற அச்சத்தை தான் ஏற்படுத்துது. அப்போ வெளிப்படையாக இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து போராட்டம் பண்றாங்க. இப்போ அந்த பெண்ணினுடைய மனநிலை என்னவா இருக்கும், அந்த இஸ்லாமிய ஒரு மிடில் ஏஜ் லேடி அவங்க அவங்களுடைய மனநிலை வந்து என்னவா இருக்கும், ஒரு வீடு கொடுத்துருக்காங்க, அது கவர்மெண்ட் அலாட் பண்ணிருக்கு, அதற்கு எதிராக இவ்வளவு பெரிய போராட்டம் வெடிக்குது அப்படின்னா, ஆனா என்னால அவங்க கூட வாழவே முடியாது, கோ எக்ஸிஸ்டே ஆக முடியாது அப்படின்னா இந்த பார்வை, இந்த மனநிலை எப்போதுல இருந்து நமக்கு உருவாயிருக்கு, இந்த மனநிலை தொடர்ந்து கொண்டே போனால் அது எங்க போய் முடியும்? கடைசியா இன்னைக்கு இஸ்லாம் கூட இருக்க முடியாதுன்னு சொல்றாங்க, அடுத்து வேற யார் கூட சொல்லுவாங்க, அடுத்து ஓபிசி கூட இருக்க முடியாதுன்னு சொல்லுவாங்களா, அடுத்து எஸ்சிஎஸ்டி கூட இருக்க முடியாதுன்னு சொல்லுவாங்களா, இல்ல நாங்க மட்டும் தான் இருக்கணும்னுவாங்களா, வெறும் பிராமின்ஸ் மட்டும் தான் இருக்கணும்னுவாங்களா? இது இதை இதை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா இது ரீச் ஆக போற இடம் என்ன? இன்னைக்கு நான் வெஜிடேரியன் சாப்பிட்றத பத்தி அவ்வளவு கொச்சையாக பேசப்படுது. ஆஹ் நீங்களாம் வந்து ஒரு கொன்னு சாப்பிட்றீங்க, உயிரை அழித்து சாப்பிட்றீங்க, அப்படி இப்படின்னு நான்வெஜ் சாப்பிடலாம் அப்படி தூக்கு மாட்டி செத்தணும் போல அந்த அளவுக்கு அதை டிஸ்கிரிமினேட் பண்ணி பேசக்கூடிய நபர்கள் அதிகமாக உருவாகி அதை பேசிட்டும் இருக்காங்க எல்லா இடத்துலையும். அப்போ கோ எக்ஸிஸ்டே ஆக முடியாது. இன்னைக்கு கோ எக்ஸிஸ்ட் ஆகுறது அப்படின்றது என்னோட டேர்ம்ஸ்ல தான் இருக்கணும். நான் சொல்ற மாதிரி இருந்தா நீ இந்த ஊர்ல இருக்கலாம், இந்த நாட்டுல இருக்கலாம், இங்க இருக்கலாம், இல்லைன்னா நான் வந்து உன்னை பிராண்ட் பண்ணுவேன், உன்னை அசிங்கப்படுத்துவேன், உன்னை இழிவுபடுத்துவேன், உன்னை நான் இங்கேருந்து விரட்டி அடிக்கிறது என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்ற என்னென்னலாம் பண்ணணும் அதெல்லாம் நான் பண்ணுவேன், அதெல்லாம் பேசுவேன் அப்படின்ற நிலைமைக்கு இன்னைக்கு வலதுசாரி அரசியல் நம்மளை தள்ளி இருக்கு அப்படின்றதான் இந்த சம்பவங்கள் உணர்த்தக்கூடிய செய்தியாக இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாடு எப்படி இருக்கு? இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய நிலைமை அப்படின்றது கம்பேரிட்டிவ்லி பெட்டரா தான் இருக்கு எல்லா மாநிலங்களை விடவும். இங்க மைனாரிட்டி சேஃபா தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட உத்தரப்பிரதேசத்துல கஃபில் கான் அப்படிங்கிற ஒரு டாக்டர், அவர் எவ்வளவு ஒரு பிரச்சனைகளுக்கெல்லாம் உள்ளானார் அங்க இருக்கக்கூடிய பாஜக அரசாளர் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அவர் இப்ப கூட தமிழ்நாட்டில் தான் இருக்காரு. தமிழ்நாடு சேஃப் ஸ்பேஸ் அப்படின்றத அவரே கூட சொல்லியிருக்காரு. கம்பேரிட்டிவ்லி ஒரு பெட்டர் ஸ்பேஸ்ல பெட்டர் இடத்துல தான் தமிழ்நாடு இருக்கு. தொடர்ச்சியாக பாஜகவை புறக்கணிச்சதன் வாயிலாக தான் தமிழ்நாடு இந்த இடத்தை பிடிச்சிருக்கு. அப்போ இதை பிரீச் பண்றதுக்கு தான் இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் அவங்க வந்து வெளிப்படையாக பாஜக ஆதரவு இல்ல நடுநிலைன்னு சொல்றது அல்லது மூத்த பத்திரிகையாளர்னு சொல்றது, இப்படி எந்தாவது ஒரு பேர்ல வந்து இதை பிரீச் பண்ணணும் தமிழ்நாட்டுல. அது வந்து ஒரு ஒன்னானதர் பார்ட்டி தான். நீங்க வந்ததுக்கு கான்ஸ்டியூஷனுக்கு பிரச்சனை இல்லை, கான்ஸ்டியூஷன் சொல்ற எல்லாத்தையும் வயலேட் பண்றதா இப்ப நான் சொன்ன எல்லா விவகாரமும். கோ எக்ஸிஸ்ட் ஆக மாட்டேன், நான் வந்து ஹாஸ்பிட்டல் அடிச்சு உடப்பேன், நீ வந்து கோயில்ல வந்து வியாபாரம் பண்ணக்கூடாது, நீ உனக்கு பிடிச்சதை சாப்பிடக்கூடாது, பிடிச்ச உடைய அணியக்கூடாது, என் பக்கத்துல வாழக்கூடாது அப்படின்னு சொல்றது எல்லாமே கான்ஸ்டியூஷனுக்கு எதிரானதுதான். இது வந்து வெளிப்படையாக நான் கான்ஸ்டியூஷனை வந்து நிராகரிக்கிறேன்னு சொல்றது வந்து மேட்டர் கிடையாது. அதுல இருக்கக்கூடிய எல்லாத்தையும் மீறது அப்படின்றதும் கான்ஸ்டியூஷனுக்கு எதிராக செயல்படுவது தான். இவர்கள் தான் இன்னைக்கு நமக்கு வந்து அட்வைஸ் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய மூத்த பத்திரிகையாளர்களாக, நடுநிலையாளர்களாக, பாஜக ஆதரவாளர்களாக இருக்காங்க. இவர்கள் எல்லாரும் காட்டி கொடுக்கக்கூடிய நபர்கள் தான். இவங்களுக்கு வந்து தமிழ்நாடு பத்தியோ தமிழக மக்கள் பத்தியோ இங்க இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமை பத்தியோ எந்த அக்கறையும் கிடையாது. அவர்களுக்கு எதுவுமே கிடையாது, எந்த மாறலுமே அவங்களுக்கு கிடையாது. அவங்களுக்கு தேவை அப்படின்றது அவங்க வாங்குற காசுக்கு போகக்கூடிய ஆட்கள், அவ்வளவுதான். அதை தாண்டி அவங்களுக்கான சமூக பொறுப்பு அப்படின்றது ஏதாவது இருக்கான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அப்போ இன்னைக்கு தமிழ்நாட்டை குறை கூறுவதற்கு அவங்க பல்வேறு விஷயங்களை எடுத்து வருவாங்க. ஊழல்னு சொல்லுவாங்க, குடும்ப ஆட்சின்னுவாங்க. ஆனா எத்தனை பேர் குடும்பத்துல வந்திருக்காங்க இன்னைக்கு அமைச்சரவையில இடம்பெற்றிருக்காங்கன்னு கேட்டா அவ்வளவு பேர் இருப்பாங்க. இன்னைக்கு சந்திரபாபு நாயுடோட ஃபேமிலி இன்னைக்கு கேபினட்டா தான் இருக்காங்க. இன்னைக்கு சந்திரபாபு நாயுடு யாரு, அவருடைய பேக்ரவுண்ட் என்ன, இன்னைக்கு அன்புமணி ராமதாஸ் கூட தான் கூட்டணி வச்சிருந்தாங்க பாஜக. இப்ப இதையெல்லாம் எங்கேயாவது பேசுவாங்களான்னு கேட்டீங்கன்னா எங்கேயுமே பேச மாட்டாங்க. தமிழ்நாடு பேசக்கூடிய விஷயம் அப்படின்றது எல்லாருக்குமானது. இன்னைக்கு நீட் எதிர்ப்பை தமிழ்நாடு பேசுது அப்படின்னா இன்னைக்குதான் இந்தியா முழுக்க நீட் எதிர்ப்பை எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கு எல்லா மாநிலங்களும் கை கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட பாஜக முட்டுச்சந்துக்கு வந்து பாஜக ரிப்ளை பண்ண நிலைமைக்கு வந்திருக்காங்க. அதுவே மிகப்பெரிய சாதனை தான். பாஜக இருந்து ஒரு வார்த்தையை நீங்க திரும்ப வாங்குறது ஆளும் தரப்புல இருந்து அப்படின்றதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. விவசாய போராட்டத்தை வந்து கடைசி வரைக்கும் எதுவுமே பண்ணாம அத்தனை நாட்கள் போராட்டத்துக்கு பிறகு அவங்களே ஒரு நாள் வந்து நாங்கள் வித்ட்ரா பண்ணிக்கிறோம், பஞ்சாப் எலெக்ஷன்ஸை விட்டு வித்ட்ரா பண்ணிக்கிறோம் அப்படின்றத சொன்னாங்க. அவங்க வாயிலிருந்து ஒரு விஷயம் திரும்ப வருது அப்படின்றதுனாலே அவ்வளவு பெரிய விஷயம். அப்போ அப்படிப்பட்ட பாஜக இன்னைக்கு வாய் திறந்து நீட்டு தொடர்பான குளறுபடிகளை நாங்கள் அட்ரஸ் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு ஏபிவிபி போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மாநிலங்கள் எல்லா மாநிலங்களும் இன்னைக்கு ரியாக்ட் பண்றாங்க. நீட் தேவையில்லை, நீட்ல வந்து குளறுபடி இருக்கு அப்படின்றாங்க. தமிழ்நாடு நீட்டே தேவையில்லைன்றதை நீட் கொண்டு வந்த நாள்ல தமிழ்நாடு எடுத்துட்டு இருக்கு. தமிழ்நாடு ஒரு முன்னோடி மாநிலமாக இது எல்லாத்தையும் அடித்து உடைக்கக்கூடிய மாநிலமாக தான் இருந்திருக்கு. ரோல் மாடலாக தமிழ்நாடு தான் இருந்திருக்கு. அப்போ இந்த ஸ்ட்ரக்சர் வந்து இருக்கக்கூடாது, இந்த ஸ்ட்ரக்சர் நமக்கு ஆபத்தா இருக்கு, இந்த ஸ்ட்ரக்சர் பாஜக உள்ள வர்றதுக்கு தடையா இருக்கு அப்படின்றதுதான் இங்க இருக்கக்கூடிய பல சங்கிகளுக்கு கோவம். அதுக்காக தான் பல புரோக்கர்ஸ், பல ஏஜென்ட்ஸ், பல மூத்த பத்திரிகையாளர்ன்ற பேர்ல சுத்திட்டு இருக்கக்கூடிய நபர் எல்லாரும் வந்து தமிழ்நாட்டை தொடர்பாக தமிழ்நாட்டின் மீது குறை கூறுவது, தமிழ்நாடு அரசின் மீது குறை கூறுவது, தமிழ்நாடு ரொம்ப மோசமா இருக்குன்னு சொல்வது, ஊழல் லஞ்சம்னு சொல்வது, இங்க சமூக நீதி இல்லைன்னு சொல்வது, இது எல்லாமே இது எல்லாத்தினுடைய வேர்ஷன் அப்படின்றது பாஜகவுக்கு எங்களுக்கு ரூட்டு போட்டு கொடுங்க. நம்ம இவர்களுடைய பேச்சை கேட்டு பாஜகவுக்கு ரூட்டு போட்டு கொடுத்தோம் அப்படின்னா இன்னைக்கு தெலுங்கானால நடந்தது, குஜராத்ல நடந்தது, இந்தியா முழுக்க நடந்துட்டு இருக்குது, தமிழ்நாட்டையும் நடக்கும். அதை தடுப்பதற்கு இங்கே ஆல்ரெடி இருக்கக்கூடிய எக்ஸிஸ்ட் ஆகிட்டு இருக்கக்கூடிய அரசியலை நாம் இன்னும் வலிமையாக கூர்மைப்படுத்த வேண்டும் அப்படின்றதுதான் நாம முன்வைக்கிற கோரிக்கையா இருக்கு. மற்றவர்களுக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.